சிவபெருமானுக்கு உகந்த அஷ்ட விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். சாபத்தால் கடும் துன்பப்பட்ட சந்திர பகவான் சிவபெருமானை வேண்டி தான் இழந்த செல்வ நலன்களை மீண்டும் பெற்ற விரதம் என்பதால் சோமவார விரதம் மிகவும் சிறப்புடையதாகும். இது சிவபெருமானை குளிர்விக்கும் விரதம் என்றே கருதப்படுகிறது. அதனால்தான் கார்த்திகை மாத சோமவார நாட்களில் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவனுக்கு செய்யப்படும் மிக விசேஷமான அபிஷேகங்களில் இதுவும் ஒன்று. சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். சந்திரனுக்கு சோமன் என்ற பெயரும் உள்ளதால் திங்கட்கிழமையை வடமொழியில் சோமவாரம் என்று அழைப்பதும் உண்டு. சோமவார விரதத்தை கடைபிடித்துதான் சிவபெருமானின் தலையில் நிரந்தரமாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றார் சந்திர பகவான். சோமவார விரதத்தை சந்திர பகவானே முதல் முதலில் அனுஷ்டித்ததாகவும் அதனாலேயே இந்த சோமவார விரதம் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. 16 திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிகவும் சிறப்புடையது. இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானின் 1000 திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சோமவார விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி சிவன் படத்திற்கு பூக்கள் சூட்டி உங்கள் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும். சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்ற உணவுகளை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து சிவ மந்திரங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படித்தல் வேண்டும். இவ்விரதம் மேற்கொள்பவர்கள் 3 வேளை ஏதும் உண்ணாமல் இருப்பது சிறப்பு என்றாலும் வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் 3 வேளையும் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம். அல்லது பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வர வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பின்பு சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைகளுக்கு அடுத்து வரும் திங்கட்கிழமைகளில் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடரலாம். இதுபோல் தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் கடைபிடித்து சிவபெருமானை வணங்குபவருக்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்தது நிறைவேறும். சோமன் என்பதற்கு பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்ற பொருளும் உண்டு. எனவே சோமவார விரதத்தை கடைபிடித்தால் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவார்கள். கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்க இவ்விரதம் மிகச் சிறந்தது. திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். தோஷங்களும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். மனக்குழப்பத்தால் துன்பப்படும் சோமவார விரதத்தை கடைபிடித்தால் மனத்தெளிவு உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். காரிய தடைகள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கடன், வறுமை போன்றவை நீங்கி செல்வம் பெருகும். சகல சௌபாகியங்களும் உண்டாகும்.